மகர ராசி. சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகள்ல இந்த மகர ராசி ஒன்று. இதனால இயல்பாகவே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. எல்லாருமே நேசிக்க தெரிஞ்சவங்க இவங்க தான். எந்த இடமா இருந்தாலும் சரி, இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. போய் பேசுறது உங்களுக்கு பிடிக்காது, இவங்க கிட்ட மற்றவங்க போய் பேசினாலும் பிடிக்காதுன்னு சொல்லலாம். இவங்களை பற்றி தப்பாக பேசுறது, பின்னாடி இருந்து பேசுறது, அபாண்டமாக போய் சொல்றது, இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயல்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, சென்சிட்டிவான நபர்னு சொல்லலாம். கோபங்கிறது அவ்வளோக்கா வராது. அப்படியே வந்தாலுமே ஒரு சில நொடிகளில் காணாமல் போயிடும். கோபம் வந்துட்டா அமைதியாக தான் அவங்க தன்னோட கோபத்தை காட்டுவாங்கன்னு சொல்லலாம். நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்களும் தன்னை அவமதிக்கக்கூடியவங்களும் எப்பயுமே அவங்க மன்னிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். பிடிக்கலைன்னா கடைசி வரைக்குமே அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி கூட இருந்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பாசம் அன்பு வைத்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மகர ராசி அன்புகிட்ட அது டபுளாக தான் மற்றவங்களுக்கு கிடைக்கும். இவங்ககிட்ட நீங்கள் அன்பு செலுத்துனீங்கன்னா மறுபடியும் அவங்க அந்த அன்பை டபுளாக தான் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நியதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் பாசம் அன்பு வச்சிருந்தாலுமே அது உங்களுக்கு திரும்ப கிடைக்காதுங்கிறதான். ஆனால் அதுக்கு எல்லாமே வருத்தப்பட மாட்டீங்க. நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சு தான் உங்கள் வாழ்க்கையில் வருவீங்கன்னு சொல்லலாம். ஒரு மத்தியம வயசுக்கு மேலே உங்கள் வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக சிறப்படையக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா நீதி நேர்மையோட வாழ்க்கப்பட்ட ஒரு பழக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினராக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், யாருக்கா இருக்கட்டும், ஓடி போய் உதவியெல்லாம் செய்வீங்க. ஆனால் நீ என்ன செஞ்சேன்னு கேட்கக்கூடியவங்க தான் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே இருப்பாங்க. எதிர்மறை உணர்வுகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில நேரம் உண்டாகலாம். உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய உங்களுக்கு உறவுகளால் எப்பயுமே பிரச்சனை தாங்க. ஆனால் அதுக்கு எல்லாமே வருத்தப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க. கடமை செய், பலனை எதிர்பார்தாங்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உங்களுடைய மன தைரியத்தாலே நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். இவங்ககிட்ட பிரச்சனை சொல்லி ஆறுதல் தேட நிறைய பேர் வருவாங்க. பலருடைய ரகசியம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை வெளியே கசி விட மாட்டாங்க. இறை நம்பிக்கை உடையவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டங்கிறது அதிகமாக உண்டு. இவங்களுக்கு பெருசாக ஆசையெல்லாம் இல்லைங்க. வந்த கடமை செய்யணும், செஞ்ச கடமை முடிச்சுட்டு வந்தமா போனமான்னு தான் கடமையை வெற்றிகரமாக முடிச்சுட்டு கிளம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. கடின உழைப்பாளிகளும் இவங்கன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிறைய திட்டங்கள் உங்கள் மனசில் இருக்குன்னு சொல்லலாம். அதை செயல்படுத்தலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் தான் அதிகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டாலுமே இது வரைக்கும் எவ்வளோ பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இனி உங்களுக்கு நல்ல மெல்ல மெல்ல நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். படிப்படியாக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரம் குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயங்களில் சின்ன சின்ன உடல் உபாதை ஏற்படலாம். இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை தினமுமே நீங்கள் செஞ்சுட்டு வரதுமே தேக ஆரோக்கியத்துக்கு வழி கொடுக்குன்னு சொல்லலாம்.
நீங்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு நிம்மதியான தூக்கம் தூக்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லக்கூடியவங்க தான் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்திருப்பீங்க. இனி நிம்மதியான தூக்கம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு ஏழரை சனி முடிவு காலமாக அமைஞ்சிருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தேடித்தரக்கூடிய வாய்ப்பு தான். வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா அற்புதமான பல விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும். அதே மாதிரி கொஞ்சம் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. தேவையில்லாத நபர்களோட பழக்கம் அதிகமாக வேண்டாம். இந்த மொபைல் சாதனங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நேரத்தை இந்த நேரம் அனாவசியமாக வீணடிக்கக்கூடாது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே சமயங்களில் கொஞ்சம் எதிரி தொல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கண் திருஷ்டி பாதிப்பு அதிகமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் வாராகியம்மன் வழிபாடு மகர ராசி அன்பர்கள் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றங்களை இந்த நேரத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து தருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோவில் வழிபாடுகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. இது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரும். வீட்டிலுமே 2 நேரம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு சுபமங்கள விஷயமா உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அதனால 2 நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த நேரத்தில் சூரிய பகவானோட நிலைமை தனாதிபதி சனியோட சேரக்கூடிய இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய போராட்டங்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் விடாப்படியாக செயல்படுறதால நல்லபடியாக வேலை முடியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஆரம்பத்தில் எது செஞ்சாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். அதனால உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம். நினைச்ச வேலையை நினைச்ச நேரத்தில் செய்ய முடியலையேங்கிற ஒரு கவலை ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். பொருளாதார பற்றாக்குறைங்கிறது ஆரம்பத்தில் ஏற்பட்டு தான் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் பழைய பிரச்சனை கொஞ்சம் இந்த நேரத்தில் தலை தூக்கலாம். ஆனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா எந்த விரயமும் இந்த நேரத்தில் ஏற்பட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். எதிர்காலத்தை பற்றின பயம் நீங்கக்கூடிய நேரம். இயற்கையிலேயே எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம் தான். இருந்தாலும் ஏழரை சனி ஆதிக்கம் தொடர்ந்து இருக்கிறதால ஒரு சில சமயம் மனக்குழப்பம், உடல் சோர்வுங்கிறது இல்லாமல் இருக்காது. ஒரு சில காரியத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. நன்மையும் தீமையும் கொஞ்சம் கலந்த நேரமாக தான் இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாம். எவ்வளோ சோதனையில கடந்து வந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு புதன் பகவானால ஏற்படுன்னு சொல்லலாம். அதனால பெருமாள் வழிபாட்டையும் தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர்றது இந்த நேரத்துல நல்லது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா இந்த மந்த நிலையை நீங்க மாத்தணும். சிந்தனையை பொறுத்த வரைக்குமே நீங்க சிறப்பாக வச்சுக்கிட்டா கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பாட ரீதியாக ஏற்படும். நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆனால் கொஞ்சம் அனுசரிப்புங்கிறது குறையும். ஆதரவும் குறையக்கூடிய நேரம் தான். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக கொஞ்சம் பேச்சு வார்த்தையில இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஏழரை சனியோட கடைசி பாகமாக அமர்ந்திருக்கிறதால நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான். போதுமான வருமானம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பெரியவங்க மகான்களுடைய ஆசை இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் நல்ல வரன் அமையும். முயற்சிகள் எல்லாத்துலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே வேலை பார்க்குற இடத்துல எல்லாருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் நண்பர்களிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கிறது இல்லாமல் இருக்காது.
மனசுல ஏதாவது ஒரு பாரங்கிறது இந்த நேரத்தில் நண்பர்கள் வகையில் ஏற்படலாம். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. வார்த்தை பேசுறப்ப நீங்க இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக தான் பேசணும்னு சொல்லலாம். திறமையை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக வெளிப்படுறதால நிச்சயம் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். உயர் பதவி, பதவி உயர்வு மாதிரியான விஷயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்காலம் பற்றின கற்பனையான பல கவலைகளை விட்டு தள்ளுங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். எதிலுமே ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். அன்றாட கடமைகள் செய்யறதுல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துல தலையிடுறது வேண்டாம். கொஞ்சம் இந்த நேரத்தில் நிம்மதியை பாதிக்கலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. லாப உயரும், விற்பனை உயரக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வருமான வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தசா புத்தி அனுகூலமாக இருந்துட்டா வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம் தான். கட்சியில ஆதரவு பெருகும். மக்கள்கிட்டையும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம்னே சொல்லலாம். பிரபலமான ஒருத்தரோட நட்பு உங்களுக்கு கிடைக்கிறதால துணிஞ்சு பல விஷயங்கள் செய்ய போறீங்க. எதிர்கால நலன் கருதி பெரிதுமே இந்த நேரம் உதவி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கால்நடை அபிவிருத்தி உண்டாகுன்னு சொல்லலாம். விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நிம்மதியான நேரம் இந்த நேரம். பழைய கடன் இருந்தால் அதை அடைக்க போறீங்க. நிம்மதி பெருமூச்சு விட போறீங்கன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. ஏழரை சனியோட கடைசி பகுதி அமைஞ்சிருக்கிறதால ரொம்ப நல்ல மாற்றம் தான். சனி பகவானே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறாருன்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஏதாவது ஒரு இனம் புரியாத நோய் பாதிப்பு இருந்திருக்கலாம். அதுல இருந்து விடுபட போறீங்க. நீண்ட நாட்களாக மனசு அரைச்சிட்டு வந்த கடன் தொல்லை நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப முக்கியமாக சனி பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்ய பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். முடிஞ்சவங்க ஒரு முறை திருநள்ளாறு போய் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உடலுக்கு முடியாதவங்க, பண வசதி இல்லாதவங்களுக்கு நீங்கள் தினமும் நீங்கள் ஒருவேளை உணவாவது இந்த நேரம் அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றங்களை மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தினமுமே வீட்டில் மாலை நேரங்களில் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது நல்ல அற்புதமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மேலுமே நட்சத்திர ரீதியாக மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் உடையவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. நெருக்கடிங்கிறது ஒவ்வொன்றா தான் விலகும். மாதம் முழுவதுமே உங்களுக்கு இந்த நேரம் குரு பார்வை இருக்கிறதால நினைச்ச வேலை நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெய்வ அருள் உங்களுக்கு கூடவே இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தெய்வீக சிந்தனை அதிகமாக தான் வரும். தெய்வ அருள் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். பெரியவங்க துணை இந்த நேரத்தில் கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசையும் கூடவே இந்த நேரத்தில் கிடைச்சிட்டா நீங்கள் எது செஞ்சாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அதனால முன்னோர் வழிபாடுகளையும் செய்ய பாருங்க. பண வரவுல ஏற்பட்டிருந்த தடை விலகி எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் கிடைக்கும். நீங்க எடுக்கிற முயற்சி இந்த நேரத்தில் வெற்றியாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் முன்னேற்றம் உண்டு. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை அதிகரிக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம்.
திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல அப்படி ஒரு வலிமை உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. இது வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் நெருக்கடிகள் எல்லாமே சந்திச்சிட்டீங்க. இனி விடுதலை பெறக்கூடிய நேரம் தான். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி காத்திருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையும். மாணவர்கள் மட்டும் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். வேலையில ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனியும் சூரிய பகவானும் சேர்ந்திருக்கிறது. கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் எந்த இடத்துலையுமே கவனமா இருங்க. குடும்பத்தினருமே கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது நல்லது. மற்றவங்களை பகைச்சு கொள்ளாம இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க பொறுமையா இருந்துட்டு உங்க செயல்களை கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா அற்புதமான மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். தெய்வ அருள் உங்களை பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால நெருக்கடிங்கிறது பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். அவிட்டம் 1 2 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதுலையுமே நீங்கள் உறுதியாக நிற்கிறதால வெற்றி உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. உங்கள் வேலைகளை தைரியம் தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தியாகும். இது வரைக்குமே வக்கரமாக இருந்த உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாயால் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இனி வெற்றியாகும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை விலக ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த சங்கடத்திலிருந்து விடுதலை பெற போறீங்க. முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதால எடுக்கிற முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு தான். குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசியில் இருக்கிறதால யோகமான காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சின்ன வியாபாரமா இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு லாபம் கூடி வரும். குடும்பத்துல சுபகாரியம் நடக்க வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வந்து அமையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல உண்டாகும்னு சொல்லலாம். மொத்தத்துல செந்தில் வேலுமணியும் மகர ராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும், சுபிட்சம் உண்டாகும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.